வணக்கம். thengaipattanam துறைமுகத்தில் கச்சா வலையில் நொத்தோலி குடையக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சில மீன்களுக்கு தனிப்பட்ட வலை உண்டு. அந்த வகையில் நொத்தோலி பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வலை தான் இந்த கச்சா வலை. இந்த கச்சா வலையில் அடர்த்தியாக வந்து நொத்தோலி வந்து கண்ணியில் சிக்கியிருக்கும். ஒரு பெரிய மீன்களை வலைகள்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி இந்த இதை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், நிறைய டைம் பிடிக்கும். அதனால இந்த மாதிரி வலையை வந்து தலைக்கு மேலே அப்படியே போட்டுக்கிட்டு உள்ளாடி நின்று இதை வந்து குடஞ்சி வந்து இந்த மீனை எடுப்பாங்க. குடையிறன்னு சொல்கிறது வேகமாக உதறி அந்த மீனை வந்து வலையிலேருந்து ரிமூவ் பண்ணி விடுறது தான் பொருள். இந்த இது வந்து என்னென்னா, ஒரு சின்ன பையன் வந்து அந்த வலையை வந்து லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி விடுவாங்க. இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் வந்து இந்த வலையை வந்து குடஞ்சி குடஞ்சி இந்த நத்தோலியை வந்து எடுப்பாங்க. இங்கே வந்து என்னென்னா, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படின்னுக்கிறதுக்காக இன்னொருத்தர் கூட இப்போ ஜாயின் பண்ணி அவரும் சேர்ந்து மூணு பேராக வந்து இந்த வலையை குடையிறாங்க. நெத்தலி வந்து சின்ன டைப் மீன் தான் இருந்தாலும் இது வந்து குழம்பாக இருக்கட்டும், ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும், அல்லது கருவாடு பண்ணி சம்மந்தி வந்து பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனோட விலை வந்து கம்மியாக இருந்தாலும் மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய டாப் டென் அந்த மீன்களில் வந்து கண்டிப்பாக நெத்தலி வந்து ஒன்றுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நெத்தலி சாப்பிடாதவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது இது ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு மீன்.